கனடாவில் அரசாங்க சலுகைகளுக்கு புதிதாக விண்ணப்பிப்பதை எளிதாக்குவதற்காக ஒரு புதிய ஒன்லைன் படிவத்தை கனடா வருவாய் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இனிமேல் படிவங்களை நிரப்பி அவற்றை அஞ்சல் செய்து நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்துடன் புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் தங்கள் முதல் வரி வருமானத்தை தாக்கல் செய்வதற்கு முன்பே ஜிஎஸ்டி கிரெடிட் மற்றும் கனடா கார்பன் தள்ளுபடி போன்ற விடயங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். குழந்தைகள் இல்லாத தனிநபர்கள் மற்றும் தம்பதிகளுக்கான இந்த புதிய படிவம் ஆர் சி நூற்று ஐம்பத்தொன்று என்று அழைக்கப்படுகிறது. தினசரி செலவுகளுக்கு உதவும் வரியில்லாத கொடுப்பனவுகளுக்கு நீங்கள் தகுதி உடையவரா என்பதை இது சரிபார்க்கும். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் நீங்கள் ஆர் சி ஒன்று ஐந்து ஒன்றின் காகித பதிவை பயன்படுத்த வேண்டும். மேலும் கனடா குழந்தை நலன் உட்பட கூடுதல் சலுகைகளை உள்ளடக்கிய ஆர் சி அறுபத்தாறு எனப்படும் மற்றொரு படிவத்தை நிரப்பலாம். இந்த சலுகை கொடுப்பனவுகள் மாதம் ஒரு முறை அல்லது காலாண்டுக்கு ஒரு முறை செலுத்தப்படும். உதாரணமாக இரண்டு குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஆயிரத்து அறுபத்தாறு டாலர்கள் வரையான உதவித்தொகை கிடைக்கும். சில கொடுப்பனவுகள் உங்கள் வருமானத்தை பொறுத்தது. ஏனைய கொடுப்பனவுகள் தகுதி பெறும் அனைவருக்கும் ஒரே அளவில் இருக்கும். இந்த கொடுப்பனவுகளை தொடர்ந்து பெற நீங்கள் எந்த வருமானத்தையும் ஈட்டவில்லை என்றாலும் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வரிகளை தாக்கல் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.